உயர்கல்வித்துறையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து புதிய துடிப்பான தமிழ்நாட்டின் அடித்தளமாக மாற்ற நம்ம விரைந்து நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கு. காலத்துக்கேற்ற மாற்றங்களை ஏற்படுத்தலைன்னா நம்ம மாணவர்கள் பின்தங்கிடக்கூடும். அதனால் தாமதம் இல்லாமல் நாம் உடனடியாக அதில் ஈடுபட்டு அந்த நடவடிக்கைகள் அந்த வகையில் அமையணும். நாம் வடிவமைக்க விரும்புகிற எதிர்கால திட்டம் மூன்று தூண்களை அடிப்படையாக கொண்டது. ஒன்று, பொருத்தமான கல்வி. ரெண்டு, வேலைவாய்ப்பு. மூன்று, அனைவரையும் உள்ளடக்கிய தன்மை. இந்த மூன்றை பற்றியும் நாம் சிந்திக்கணும். முதலாவதாக பாடத்திட்டம் மற்றும் கற்பித்தல் முறைகளை மாற்றி அமைக்கணும். உலகம் முன் எப்போதும் இல்லாத வேகத்தில் மாறிட்டு வருது. AI, green energy, industry 4.0 இதெல்லாம் தான் பொருளாதாரங்களை முடிவு பண்ணுது. நம்ம பல்கலைக்கழகங்களும் வளரும் தேவைகளுக்கேற்ப மாணவர்களை உருவாக்கணும். Data science, renewable energy, advance manufacturing போன்ற புதிய துறைகளை பாடத்திட்டத்தில் இணைக்கணும்.